வணக்கம். Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி தனுஷ் வந்து நேற்று நன்றி தெரிவித்து ஒரு எல்லா ப்ரெஸ்ஸுக்கும் இது அனுப்பிச்சிருக்காரு. சன் முரளிக்கிட்ட வாங்கியிருக்காரு. இவங்க ரெண்டு பேர்ட்டையும் வாங்கி அதனால தான் பிரச்சனை, எங்களுக்கு படம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ட்டு அவர் பிரச்சனை பண்ணுறாங்க. அட்வான்ஸ் கொடுத்துருக்கோம், படம் பண்ணி கொடுக்கலன்னு. இதுக்காக ஸ்ட்ரைக் பண்ணாங்க. ஷூட்டிங் யாரும் கலந்துக்கக்கூடாது, பெப்சி அது அப்படின்ட்டு ரெண்டு போட்டாங்க. உடனே பேச்சுவார்த்தைக்கு அழைச்சாங்க. அவர் தனுஷ் வந்து இதேமாதிரி நான் சொல்லிட்டார், நான் வந்து இவருக்கு வந்து அஞ்சு கோடி வட்டியோடு சேர்த்து கதிரேசனுக்கு பணத்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு. முரளிக்கு என்ன பண்ணுறதுன்னா, முரளிக்கு நான் படத்தை பண்ணி கொடுத்துட்றேன், அவரை ரெடி பண்ண சொல்லுங்கள், இந்த டேட்டில் இந்த இது இந்த இந்த படம் இருக்குது, இந்த படத்துக்கு பிறகு நான் எல்லாம் முடித்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சுமூகமாக முடிச்சுட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். இல்லை என்ன ஒரு இதுன்னா, சிம்புவுக்கு ரெட்டு போட்டாங்க. சிம்புக்கு ரெட்டு போட்டாங்க. அந்த ப்ரொடியூசரை கூப்பிட்டு பேசி பார்த்தாங்க. அவங்க யாரும் எதுவும் பேசலை, அவங்களும் அந்த இதுக்கு வரல. ஆனால் திடீர்னு சிம்பு வந்து தக்லப் தக் லைஃப் ஷூட்டிங்க்கு மணிரத்னம், ரெட் ஜெயண்ட், லைக்கா மூணு பேர் சேர்ந்து எடுக்கிற படத்துக்கு கிளம்பி போயிட்டார். அப்போ யாரும் எதுவும் சொ கூப்பிட்டு சொல்லிட்டாங்களாம் மேலிடத்துலேருந்து, அவர் இப்போ படத்தை முடிச்சுட்டு வர வரையும் எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே அப்படின்ட்டு படத்தையும் அவர் முடிச்சிட்டாரு. அந்த ப பழைய ப்ரொடியூசரு சிம்பு மேலே போட்டவங்க எல்லோரும் அப்படியே ஃப்ரீஸாக நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க வேடிக்கை, வேறு ஒன்றும் பண்ண முடியாது, அப்படியே ரொம்ப டென்ஷனாகவே இருக்காங்க.
Incoming voice call from A V M Saravanan.
சரி பரவாயில்ல, அது பேசி இதே மாதிரியே தனுஷுக்கு எப்படி பேசி சுமூகமாக பேசி அவங்களுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணாங்களோ அப்படியே அவங்க பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் அவர் இன்னமும் இருக்கார். அவர் அதை வருத்தம் தெரிவிக்கலை, எனக்கு மட்டும் டைம் சரியில்லை போல இருக்குது, அதனால் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணார். ஆனால் நிச்சயமாக பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ முயற்சி இல்லாமல் இல்லை, கடுமையாக உழைக்கிறாங்க. திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமும் நடிகர் சங்கமும் இது ஒரு இது நல்ல ஒரு நல்ல ஆரம்பம்னு சொல்லலாம். எல்லா பிரச்சனையும் வரும், வந்தால் எல்லாம் சமாளி, அதுக்கு தானே இந்த சங்கங்கள் இருக்குது. அதனால் அவங்க அருமையாக பண்ணியிருக்காங்க. இதுமாரி தொடர்ந்து பண்ணணும். அப்புறம் இந்த நடிகர் சங்கத்தில் ஒரு நடிகரால் ஒரு ஸ்ட்ரைக் உருவாகப்பட வேண்டிய நேர இந்த நடிகர் சங்கத்தில் நடிகர் நடிகரால் ஒரு ப்ரொடியூசர் சங்கத்தில் ஒரு நடிகரால் பிரச்சனை ஏற்பட்டு ஸ்ட்ரைக் லெவலில் போ போக வேண்டியதை நடிகர் நாசர் வந்து அதை நல்ல பிரமாதமாக சொல்லியிருக்கார். அவர் வந்து நடிகர் சங்கத்துலேயும் உறுப்பினர், ப்ரொடியூசர் சங்கத்துலேயும் உறுப்பினர். அதனால் அவர் என்ன தவறு செய்தால் அதை நீங்கள் கூப்பிட்டு பேசணும், அல்லது நீங்கள் வே கோர்ட்டுக்கு போகணும், அப்படி தானே தவிர இது வந்து நடிகர் சங்கத்துக்கு இதுக்கு எந்த சந்தர்ப்பமும் எதுவும் கிடையாது. முதலே நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், ஒரு சங்கத்தில் ஒரு ஒரு பொறுப்பில் இருக்கிறவர் இன்னொரு சங்கத்தில் எந்த பொறுப்புக்கும் வரக்கூடாது. அப்படிங்கும்போது எப்படி அவரை அப்போ அலோவ் பண்ணீங்கன்னு தெரில அப்படின்னு சொல்லி அதை ஸ்டாப் பண்ணிட்டார். அதனால் ஸ்ட்ரைக்கு இனிமேல் சான்சஸே இல்லை. இது நல்ல ஒரு ஆரம்பம், நல்லபடியாக இது தொடரணும். எல்லா பிரச்சனைகளும் இனிமேல் சுமூகமாக முடியுங்கிறது தான் எங்களுடைய கருத்து. அந்த கமலஹாசனுக்கும் அந்த நல்ல கலைஞன் அவரையும் கூப்பிட்டு பேசி அது சுமூகமாக முடித்தா நல்லா இருக்குங்கிறது தான் எங்களுடைய வேண்டுதல்.